கிறிஸ்து இயேசுவிலே அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் உங்களை உள்ளன்போடு வாழ்த்துவதிலே மகிழ்வு காண்கின்றோம். இனிய நல்ல நாளாகட்டும் இந்த நாள். தவக்காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்திலே செவ்வாய்க்கிழமை இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற எண்ணிக்கை நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கேட்டறிவோம்.
பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் நான்கு முதல் ஒன்பது முடிய. அந்நாட்களில் ஏதோம் நாட்டை சுற்றி போகும்படி ஓர் என்ற மலையிலிருந்து இஸ்ராயேலர் செங்கடல் சாலை வழியாக பயணப்பட்டனர். அவ்வழியை முன்னிட்டு மக்கள் பொறுமை இழந்தனர். மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினர். இந்த பாலை நிலத்தில் மாளும்படி எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்தது ஏன்? இங்கு உணவும் இல்லை, தண்ணீரும் இல்லை. அற்பமான இந்த உணவு எங்களுக்கு வெறுத்து போய்விட்டது என்றனர். உடனே ஆண்டவர் கொள்ளிவாய் பாம்புகளை மக்களிடையே அனுப்பினார். அவை கடிக்கவே இஸ்ராயேல் மக்களில் பலர் மாண்டனர். அப்போது மக்கள் மோசேயிடம் வந்து, நாங்கள் பாவம் செய்துள்ளோம், நாங்கள் ஆண்டவருக்கும் உமக்கும் எதிராக பேசியுள்ளோம். அவர் இந்த பாம்புகளை அகற்றிவிடும்படி நீர் ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளும் என்றனர். அவ்வாறே மோசே மக்களுக்காக மன்றாடினார். அப்போது ஆண்டவர் மோசேயிடம், கொள்ளிவாய் பாம்பு ஒன்றை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்து, கடிக்கப்பட்டோரில் இதை பார்க்கிற ஒவ்வொருவனும் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து அதை ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்றி இரண்டு. ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். என் அபய குரல் உம்மிடம் வருவதாக. நான் இடுக்கண் உற்ற நாளிலே உமது முகத்தை மறைக்காதீர். உமது செவியை என் பக்கமாய் திருப்பியருளும். நான் மன்றாடும் நாளில் விரைவாய் எனக்கு பதிலளியும்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும்.
விதை கடவுளின் வார்த்தை, விதைப்பவரோ கிறிஸ்து. இவரை கண்டுகொள்கிற அனைவரும் என்றென்றும் நிலைத்திருப்பர்.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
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 புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு எட்டு, வார்த்தைகள் இருபத்தி ஒன்றிலிருந்து முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு பரிசேயர்களை நோக்கி, நான் போன பின் நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது, நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்றார். யூதர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது என்று சொல்லுகின்றாரே, ஒருவேளை தற்கொலை செய்து கொள்ளப் போகின்றாரோ என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் கீழிருந்து வந்தவர்கள், நான் மேலிருந்து வந்தவன். நீங்கள் இந்த உலகை சார்ந்தவர்கள், ஆனால் நான் இந்த உலகை சார்ந்தவன் அல்ல. ஆகவே தான் நீங்கள் பாவிகளாகவே சாவீர்கள் என்று உங்களிடம் சொன்னேன். இருக்கிறவர் நானே என்பதை நீங்கள் நம்பாவிடில் நீங்கள் பாவிகளாய் சாவீர்கள் என்றார். அவர்கள், நீர் யார் என்று அவரிடம் கேட்டார்கள். அவர், நான் யார் என்று தொடக்கத்திலிருந்தே சொல்லி வந்துள்ளேன். உங்களை பற்றி பேசுவதற்கும் தீர்ப்பிடுவதற்கும் பல உண்டு. ஆனால் என்னை அனுப்பியவர் உண்மையானவர். நானும் அவரிடமிருந்து கேட்டவற்றையே உலகுக்கு எடுத்துரைக்கின்றேன் என்றார். தந்தையை பற்றியே அவர் பேசினார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், நீங்கள் மானிட மகனை உயர்த்திய பின்பு இருக்கிறவர் நானே, நானாக எதையும் செய்வதில்லை, மாறாக தந்தை கற்றுத்தந்ததையே நான் எடுத்துரைக்கின்றேன் என்பதை அறிந்து கொள்வீர்கள். என்னை அனுப்பியவர் என்னோடு இருக்கின்றார். அவர் என்னை தனியாக விட்டுவிடுவதில்லை. நானும் அவருக்கு உகந்தவற்றையே எப்பொழுதும் செய்கின்றேன் என்றார். அவர் இவற்றை சொன்னபோது பலர் அவரிடம் நம்பிக்கை கொண்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உண்மையிலேயே மகிழ்வு காண்கின்றேன். காரணம், இந்த தவ நாட்களிலே ஆண்டவரது வார்த்தையை எங்களது ஊடகத்தின் வழியாக பல நூறு பேர் நீங்கள் வாசித்தறிந்து, கேட்டறிந்து, பார்த்து நீங்கள் அந்த வார்த்தைகளை தியானிக்கின்றீர்கள் என்பதனை நாங்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது உண்மையிலேயே நாங்கள் மகிழ்ச்சி காண்கின்றோம். எங்களது பணி ஆண்டவருக்கு மகிமையை சேர்க்கட்டும். எங்களது பணி உண்மையிலேயே உங்களுக்கு பயனுள்ளதாய் இருப்பதை எண்ணி எங்களை பயன்படுத்துகின்ற எல்லாமல்ல மேலான இறைவனுக்கு உளமாற நன்றி சொல்லுகின்றோம். அன்பிற்கினியவர்களே, கொடுக்கப்பட்ட இந்த யோவானினுடைய நற்செய்தி எட்டாவது பிரிவிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம்.
நீங்கள் என்னை தேடுவீர்கள், நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது என்று ஆண்டவர் கூறுகின்றார். இதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே அவர்கள் மண்ணுலக மாந்தர்களைப் போலவே எண்ணுகின்றார்கள். நான் போகும் இடத்திற்கு நீங்கள் வர இயலாது என்று சொல்லுகின்றாரே, ஒருவேளை இவர் தற்கொலை செய்து கொள்ளப் போகின்றாரோ என்று புரிந்து கொள்ளாத மனநிலையிலே அவர்கள் பேச நாம் இங்கு வாசிக்க பார்க்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, வாழ்விலே இன்றைக்கு மிகவும் சர்வசாதாரணமாக மனிதர்கள் தங்களை மாய்த்து கொள்ள எத்தனிக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அல்லது பிற மனிதனினுடைய இரத்தத்தை சிந்துவதற்கு இன்றைக்கு தயக்கமில்லாமல் இருக்கின்றார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். இந்த இரண்டையுமே செய்ய இயலாது இருக்கின்ற விரக்தியுள்ள ஒரு சில மனிதர்கள் மற்ற பிற அன்பர்களுடைய பெயரை நாசமாக்குகின்றார்கள் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். இவை எல்லாமே கடவுளுக்கு உகந்த செயல்தானா, அல்லது உண்மையிலேயே இவர்கள் தங்களது வாழ்வையும் தங்களுக்கு அருளப்பட்ட அந்த கிறிஸ்தவ வாழ்வையும் தாங்கள் ஏற்றுக்கொண்ட அந்த கிறிஸ்துவையும் தங்களது அயலாறு கிறிஸ்துவின் சாயலை தாங்கியிருக்கின்றார்கள் என்பதை இவர்கள் எல்லாருமே புரிந்துதான் செயல்படுகின்றார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. தங்களை மாய்த்து கொள்ள எத்தனிப்பவர்களும் சரி, பிறரது இரத்தத்தை சிந்த துடிக்கின்ற உள்ளங்களும் சரி, அல்லது பிறரது பெயரை அழித்து நாசமாக்க முற்படுகின்றவர்களும் சரி, உண்மையிலேயே கிறிஸ்துவுக்கு சான்று பகர்கிறார்களா? இது கிறிஸ்தவ வாழ்வுதானா என்கின்ற இந்த கேள்வியை கேட்டு பார்க்கின்ற பொழுது வேதனை மிகுந்ததாகத்தான் இருப்பதை பார்க்கின்றோம். காரணம், இவர்கள் தங்களது வாழ்விலே உண்மையிலேயே எதிர் கிறிஸ்துவாகவே இருந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மையும் கூட. இவர்களால் கிறிஸ்து மாட்சிமைப்படுத்தப்படுவது இல்லை, மகிமைப்படுத்தப்படுவதில்லை. கிறிஸ்து அங்கு ஒவ்வொரு முறையும் இவ்வாறு மனிதர்கள் தங்களை மாய்த்து கொள்ள எத்தனித்து செயல்பட முற்படுகின்ற பொழுதும் சரி, பிறரது இரத்தத்தை சிந்த அவர்கள் கங்கணம் கட்டி தீர்மானிக்கின்ற போதும் சரி, அல்லது பிறரது பெயரை நாசமாக்க பல்வேறு வகைகளிலே திட்டமிடுகின்ற போதும் சரி, இவர்கள் உண்மையிலேயே கிறிஸ்துவை வேதனைப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதுதான் யதார்த்தம். இந்த கூட்டங்களிலே நாம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்? இத்தகைய எண்ணம் கொண்ட மனிதர்களாக நாம் இருப்போமேயானால் இந்த தவக்காலத்திலே நம்மை மாற்றிக்கொண்டு வாழும் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்திட வரம் வேண்டி இந்த நல்ல அற்புதமான நாளிலே நாம் தீர்மானிப்போம். இறையேசுவை நாம் என்றென்றும் போற்றுவோம். ஆமென்.